என் செல்ல குழந்தையே, நீ அழுதது எல்லாம் போதும். நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதி இன்றைய தேதி அல்லவா? இது உன் கண்ணில் பட்டால் போதும் என் குழந்தையே, நிச்சயமாக நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இப்பொழுது நடக்கப் போகின்றது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை இனிமேல் எதற்குமே வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கப் போகின்றது. அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல சந்தோஷமான விஷயங்கள் உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கான சந்தர்ப்பங்களை உன் வசமாக்கி கொடுக்கும் சூழ்நிலைகள் வந்துவிட்டது. நல்லதொரு திருப்பத்தை இந்த வாழ்க்கை என்றும் என்றென்றும் உன் கைகளில் ஒரு சேர கொடுக்க வேண்டும். எந்த நொடியிலும் உன்னை விட்டு விடாமல், எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை தள்ளி விடாமல் மிக பெரிய மகிழ்ச்சியை என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கை என்னவாகும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் தெளிவான பல உண்மைகளை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். தெளிவான பல நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் ஏற்றுக்கொள்வாய். இதை விடவா ஒரு சந்தோஷம் நமக்கு தேவைப்பட போகிறது என்று சொல்லி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை உன் கண் முன்னால் நடத்தத்தான் போகின்றது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி என் குழந்தை எதற்குமே நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு நன்மைகளை நடத்தி கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை ஒரு சேர உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். நான் தருவதையெல்லாம் இனி உனக்கே உனக்கானதாக எண்ணி நீ சந்தோஷப்பட்டு விட்டால் அது போதும். இனிமேல் எதற்கும் என் குழந்தை நீ கலங்கிவிட மாட்டாய். எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ வருத்தப்பட மாட்டாய். எதிர்வருகின்ற உண்மைகளை உணர்ந்து இனி உனக்கு என்ன நடக்கும் என்பதனை புரிந்து எப்பொழுதுமே நீ சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும். அம்மாவினுடைய வார்த்தைகளுக்கு உன் வாழ்க்கை நிச்சயமாக நல்ல பதிலை கொடுக்க வேண்டும். சில சமயங்களில் எல்லாம் தாயானவளின் வார்த்தைகளை கேட்டு முடித்த அடுத்த நிமிடமே உனக்கு நல்லது நடந்துவிடும். மேலும் மேலும் உனக்கான நன்மைகள் உனக்கு கிடைத்துவிடும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கு வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை சரியாக வந்து சேர்ந்துவிடும். என் பிள்ளையே, கண்களில் கண்ணீர் ததும்புவதற்கு என்ன காரணம்? வேதனையின் உச்சம், சோதனைகளை தாங்க முடியாத நிலை, இவையெல்லாம் தான் உன் கண்ணீருக்கு காரணம். இதை கொடுப்பது யாராக இருக்க முடியும்? உனக்கு மிகவும் பிடித்தவர்கள் இவர்கள்தான். உன் வாழ்க்கையில் எல்லாமும் என்று நீ நினைத்தவர்கள் இவர்கள்தான் இந்த கண்ணீரை உனக்கு கொடுக்க முடியும். அதிலும் இரண்டு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் எப்படி தெரியுமா? நாம் இவரை அள வைத்து விட்டோமே, நாம் இவரை கஷ்டப்படுத்தி விட்டோமே என்று மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கின்றவர்கள். அதில் இன்னொரு ரகம் உண்டு. அந்த ரகம் எப்பேற்பட்ட ரகம் தெரியுமா? அழ வைக்க வேண்டும் என்று எண்ணித்தானே அழ வைத்திருக்கிறோம். அழட்டும், அவர்கள் அழுது முடிக்கட்டும், அப்பொழுதும் நாம் கண்டுகொள்ளாமல் தான் இருக்க வேண்டும். நம்மை நம்பியவர்கள் நம்மால் கண்ணீர் வடிக்கட்டும் என்றுதான் அவர்கள் நினைப்பார்கள். தன்னை நம்பியதற்கு இது அவர்களுக்கு கிடைக்கின்ற தண்டனை என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருப்பார்கள். இது போன்ற மனிதர்களை எல்லாம் வாழ்க்கையில் கண்டு கொண்ட என் குழந்தை கண்ணீர் வடித்து விட்டாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இது போன்ற சிந்தனைகள் கொண்டவர்களுக்கு மத்தியில்தான் நீ கண்ணீரை வெளிப்படுத்தாமல் உன் துணிச்சலை வெளிப்படுத்த வேண்டும். எப்பொழுதும் தைரியமாகவும் நல்ல நிலையிலும் என் குழந்தை நீ இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. அது என்ன தெரியுமா? எந்த நிலை வந்தாலும் தனித்து ஒருவர் விடப்படும் பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவுமே இல்லை என்கின்ற நிலை ஒருவருக்கு வரக்கூடாது. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் தான் சாதிக்க வேண்டும். தான் தனித்து நின்றாலும் வாழ்க்கையின் வெற்றியை பெற வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் உனக்கு நடத்த நான் எப்பொழுதும் தயாராகத்தான் இருக்கின்றேன். என் பிள்ளை நீ வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டால் அந்த வாழ்க்கையை உனக்கு ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த வாழ்க்கையை உனக்கு நிறைவாக உனக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையை, இனிமேல் எதற்காகவும் நீ வருந்தி நிற்காதே. எந்த நிலையிலும் அம்மாவை மறக்காதே. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்களை மறந்து விடாதே. அவர்களை ஒருபோதும் நீ நினைத்தும் விடாதே. இதுபோன்று இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை தெரிந்து புரிந்து இனி உனக்கான உண்மைகளை நீ விட்டு விடாமல் எப்பொழுதுமே சந்தோஷமாக வாழ பழகிக்கொள்.
சந்தோஷம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே நிரந்தரமானதாக இருக்க வேண்டும் என்று நீ விரும்புவாயானால் அதற்கு உன் மனது எப்பொழுதும் என்னை நோக்கியதாக இருக்க வேண்டும். என்னை நோக்கி இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுப்பதாக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் முழுமையும் இனி உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் வரும் வரை உனக்கு வாழ்க்கையின் பேரதிசயங்களை நிச்சயமாக நான் உணர்த்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான நன்மைகளை நான் என்றும் என்றென்றும் உனக்கு எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சில மனிதர்களினுடைய முன்கோபம் ஒருவர் வாழ்க்கையையே அழித்துவிடும். ஒருவர் வாழ்க்கையையே அப்படியே நிறுத்தி வைத்துவிடும். மீண்டும் அந்த வாழ்க்கையை நீ தொடர வேண்டும் என்று நினைத்தால் கூட நிச்சயமாக அது அவர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை இழக்கத்தான் செய்யுமே தவிர மீண்டும் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கை தொடர்ந்து விடாது. எதுவானாலும் நாம் எடுக்கின்ற முடிவுகள் சரியாக இருந்து விட்டால் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களும் நமக்கே நமக்கானதாக இந்த வாழ்க்கையில் நம்மை வந்து சேரும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன தர வேண்டும் என்று நான் யோசிக்கிறேனோ அதையெல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் என்பது நீ நன்கு அறிந்ததுதானே. இனிமேல் எந்த நிலையிலும் உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதும், எந்த நிலையிலும் உன்னை தேடி நான் உனக்கான வாழ்க்கையை தருகிறேன் என்பதும் இனி எப்பொழுதுமே நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பாராத விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கை உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றது. அப்படியானால் என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிட வேண்டும் என்பதுதான் உண்மை. உன்னை தேடி நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ உணர்ந்து விட்டால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ கண்டுபிடித்து விடுவாய். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ நிச்சயமாக புரிந்து கொண்டு விடுவாய். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அலசி ஆராய்ந்து நம்மை தேடி வருகின்ற உண்மைகளை என்னவென்று புரிந்து நீ எப்பொழுதும் நல்ல மனநிலையோடு இருக்கும் பட்சத்தில் உனக்கு இந்த அம்மா நல்லது நடத்தி கொடுப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ உணர்ந்து கொள். என் தங்கமே, வருகின்ற நாட்கள் உனக்கு வாழ்க்கையில் என்னவாக மாறப்போகிறது என்று யோசித்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ நல்லபடியாக உணர்ந்து கொண்டிருந்தாயானால் உனக்கான பேரதிசயங்களும் பெருமகிழ்ச்சியான விஷயங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். யாரும் இனி உன்னை காயப்படுத்திவிட முடியாதபடிக்கு நீ பேரதிசயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் காண வேண்டும். மேலும் மேலும் உனக்கான வெற்றிகள் வந்து உன் வாழ்க்கையில் குவிய வேண்டும். இன்று இந்த நாள் வளர்பிறை அஷ்டமியின் நாள். தெய்வங்களினுடைய அருளாசிகளை என் பிள்ளை நீ நிறைவாக பெற வேண்டிய நாள். நீ மனதில் நினைத்தது எல்லாம் உனக்கு நிச்சயமாக நடக்கப் போகின்ற நாள். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொண்டு இனி உனக்கு என்னால் என்ன கொடுக்க முடியும் என்பதனை நான் உனக்கு தெளிவுபடுத்துகிறேனோ அதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது. எதையுமே இழந்து விட்டோம் என்று எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்து விட்டோம் என்று சொல்லி நீ வருத்தப்படாதே. இனி உனக்கு என்ன நடந்தாலும் அவை எல்லாமும் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக மாறும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது எது கெட்டது எது என்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள தயாராக இரு. அத்தனைக்கும் உன் வாழ்க்கை நிச்சயமாக என் மூலமாக நல்ல பதிலை கொடுக்கும். அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கை நின்று உனக்கு நல்வழிப்படுத்தி கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருந்து உனக்கு நடத்த வேண்டி வந்திருக்கின்ற இந்த நேரம் இனி ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு உணர்த்தட்டும். ஒவ்வொரு நன்மைகளையும் உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தட்டும். இதுவரையிலும் எதையெல்லாம் எண்ணி என் குழந்தை இந்த வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் தொலைக்க நினைத்தாயோ இனி அதையெல்லாம் விட்டுவிட்டு உனக்கான மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக இனி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இன்று இரவுக்குள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயம் ஒன்று நடந்தே தீரும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை ஒன்று கிடைத்தே தீரும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே.
எப்பொழுதும் உன்னோடு நான் இருக்கிறேன். யார் வந்தாலும் யார் வரவில்லை என்றாலும் எந்த நிலையிலும் உன்னை காக்க உன் அம்மா நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் என் குழந்தைக்கான நன்மைகளை மட்டும்தான் நீ கண் முன்னால் காணப்போகின்றாய். துன்பங்களை எல்லாம் ஏற்கனவே நீ நிறைவாக அனுபவித்து விட்டாய். அத்தனை இன்னல்களையும் ஏற்கனவே என் பிள்ளை நீ தாங்கிக் கொண்டாய். அதனால் இனி வருவது எல்லாமுமே உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என்ன நடக்கும் என்று எண்ணி வருத்தப்படாமல் நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று எண்ணி நீ சந்தோஷப்படு. நடப்பது எல்லாம் இனி உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. இன்று இரவு நீ எதிர்பார்த்த ஒரு நன்மையை பெறப்போகிறாய் என்று நான் சொன்னேன் அல்லவா? அது என்ன நன்மை தெரியுமா? என் குழந்தையே, நீ ஆசைப்பட்ட ஒரு உறவை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அடையப் போகின்றாய். அவர்களின் அன்பினை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக மாறும் என்பதனை உணர்ந்து கொண்டு உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை உணர்ந்து விட்டால் அது போதும். நடப்பதை நாம் நன்மைக்குத்தான் என்று எண்ணி இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மைகளை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டால் அது போதும். எதையும் கண்டு என் பிள்ளையின் வாழ்க்கையை தொலைக்காமல், எதையும் நினைத்து என் பிள்ளை வருத்தம் கொள்ளாமல், உனக்காக உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகள் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வருகின்ற விஷயங்கள் உன்னை இன்னமும் பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். வருகின்ற விஷயங்கள் இனி இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் உனக்கானதாக மாற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு யார் இருக்கிறார்கள் இல்லை என்பது எல்லாம் கவலை இல்லை. உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை மட்டும் நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.